பைபிளில் அஸ்தரோத், பாகால், தாகோன் போன்ற அநேக தெய்வங்களின் நாமங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவைகளின் ஒவ்வொன்றின் பின்னணிகளை பார்க்கும்போது ஒவ்வொரு தவறான அருவருப்புகளோடு கூட இவ்வுலகில் நன்மைகள் என்ற பெயரில் மாய்மாலமாக அவர்களை ஏமாற்றி கட்டி வைத்திருக்கும். மற்றபடி இவைகள் இரட்சிப்பை கொடுக்க முடியாது. ஆனால் பைபிள் சொல்கின்றது, அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். வானத்தின் கீழே பூமிக்கு மேலே இயேசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்படுவதற்கு கொடுக்கப்படவில்லை. அதாவது பரலோகத்தில் வந்து சேர, அதாவது நரகத்தில் போய் அவதிப்படாமல் இருக்க இயேசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இந்த வானத்தின் கீழேயும் பூமிக்கு மேலேயும் இல்லை. ஒவ்வொரு மனிதர்களும் மரித்த பிறகு இன்னொரு வாழ்க்கையை துவங்க வேண்டும். இந்த உலகமே வாழ்க்கையின் முடிவாக எந்த மனிதர்களுக்கும் அமைவதில்லை. மரித்த பிறகு வாழப்போகின்ற வாழ்க்கைக்கு இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இரட்சிப்பு இயேசுவின் மூலம்தான் கிடைக்கும். அதாவது பரலோகத்திற்கு போக வேண்டிய டிக்கெட் அவர்தான் கொடுக்க முடியும். அதே போல பழைய வழிபாடுகளை மாற்றிவிட்டு இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பிறகு பழைய வணக்கங்களின் போது உள்ள அதே புத்தியும் அதே வழிபாடும் இருக்கும் என்றால் அதனால் பரலோகம் செல்ல முடியாது. பழைய வழிபாடுகளுக்கு எப்படி அடங்கி வாழ முடிந்ததோ அதுபோல இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் சொல்லுகிறபடி வாழ்ந்திருக்க வேண்டும். இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதின் அர்த்தம் நகையை கழட்டுவதோ, வெள்ளை வஸ்திரங்களை தரித்து கொள்வதோ, சிலுவையை கழுத்தில் அணிந்து கொள்வதோ, வீட்டில் சிலுவையை வைப்பதோ, வசனங்களை மாட்டி வைப்பதோ போன்ற வெளிப்புறமான மாற்றங்களில் மட்டும் இல்லை. இதில் மிக மிக முக்கியமாக கருதப்படுவது இருதயத்தில் தான் இயேசு இருக்க வேண்டும், மாற்றங்கள் வர வேண்டும். அதன் பிறகு வெளிப்புறமாக நீ எதை மாற்ற விரும்பினாலும் அது உன்னை ஆண்டவர் நடத்தும் விதம். பரலோகம் குப்பையை வாரி வைத்து கொண்டிருக்கும் குப்பை தொட்டி அல்ல. அது பரிசுத்தமான தேவனோடு பரிசுத்தமாய் வாழும் கூட்டத்திற்குரிய இடம்.